வணக்கம். ஈரோட்டில் 40 வருடங்களுக்கு மேலாக இயங்கி வந்த வார வழிபாட்டு மன்றத்தை வெளியில் அனுப்புவதா என்று அப்பகுதி மக்களும் செவ்வாடை தொண்டர்களும் கோரிக்கை விடுத்தனர். ஈரோடு பெரியார் நகர் பகுதியில் கருப்பண்ண சுவாமி கோவில் வளாகத்தில் ஓம் சக்தி வார வழிபாட்டு மன்றம் பல ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவிலில் பாலாலயம் செய்யப்படுவதால் பக்தர்கள் உள்ளிட்ட மற்றவர்களுக்கு அனுமதி கிடையாது என கூறி கோவிலை சுற்றிலும் கோவில் நிர்வாகத்தினர் தடுப்புகளை ஏற்படுத்தியுள்ளனர். இதன் காரணமாக கோவிலுக்குள் சென்று வழிபாடு நடத்த முடியாமல் சிரமப்பட்ட ஓம் சக்தி வார வழிபாட்டு மன்றத்தினர் தடைகளை அகற்றுமாறு இந்து சமய அறநிலையத்துறைக்கு கோரிக்கை வைத்திருந்தனர். இதனை ஏற்க மறுத்த கோவில் நிர்வாகத்தினர் வழிபாட்டுக்காக சென்ற வார வழிபாட்டு மன்றத்தினர் விரட்டி அடித்தனர். இதனால் கொதிப்படைந்த 100க்கும் மேற்பட்ட வார வழிபாட்டு மன்றத்தினர் கோவில் வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். பின்னர் அங்கு போடப்பட்டிருந்த தடுப்புகளை அகற்றிவிட்டு கோவிலில் வழிபாடு நடத்தினர். இது குறித்து வார வழிபாட்டு மன்றத்தினர் கூறுகையில், 1978ஆம் ஆண்டு முதல் எங்களது வார வழிபாட்டு மன்றம் இங்கு இயங்கி வருகிறது. இங்குள்ள அறங்காவலர் குழுவை சேர்ந்தவர்கள் எங்களது வழிபாட்டு மன்றத்தை இங்கிருந்து அப்புறப்படுத்த நினைத்து தடுப்புகளை ஏற்படுத்தி வழிபட விடாமல் தடுக்கின்றனர். 40 ஆண்டுகளுக்கு மேலாக வழிபட்டு வரும் எங்களை இங்கிருந்து அப்புறப்படுத்த இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், அறங்காவலர் குழு நிர்வாகிகள் மற்றும் பூசாரிகள் மூலமாக நெருக்கடி தருகிறார்கள். இப்பிரச்சனையில் அரசு தலையிட்டு சுமூகமான தீர்வை ஏற்படுத்தி வார வழிபாட்டு மன்றத்தினர் தொடர்ந்து வழிபாடு நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர். இதே போலதான் ஈரோடு தெப்பக்குளம் பகுதியில் அமைந்துள்ள 43 வருடங்களுக்கு மேலாக இயங்கி வந்த வார வழிபாட்டு மன்றம் தற்போது செயலிழந்து கிடக்கிறது. ஈஸ்வரன் கோவில் குழுவினர் தங்களது தெப்பக்குளத்தில் வேலை செய்வதற்காக வேலை செய்யும் பொருட்களை உள்ளே வைப்பதற்கு அனுமதி கேட்டு உள்ளே வந்தனர். பின்பு இது எங்களுக்கு சொந்தமான இடம் என்று ஆக்கிரமிப்பு செய்து ஓம் சக்தி கோவிலை வெளியில் தள்ளிவிட்டனர். தற்போது அந்த இடத்தை அருகில் உள்ள ஒரு சமுதாயத்திற்கு உட்பட்டு கோவிலுக்கு இடம் தருவதாக அப்பகுதி மக்கள் பேசுகின்றனர். இதேபோல் இன்னும் எத்தனை வார வழிபாட்டு மன்றங்களை ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர் என்பது இன்னும் கேள்விக்குறியாக உள்ளது.